என் பேர் எஸ்தர் ராஜேஷ்ங்க. நான் ஆர்கேவி ஸ்கூல் மெட்ரிகுலேஷனில் டீச்சராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சமயம் ஸ்டோரி எழுதுவேன், அதாவது டெரரிசம் பற்றி ஸ்டோரி. அதில் வந்து இந்த குரானில் நல்ல கருத்துக்கள் ஏதாவது டெரரிசம்க்கு எகெயின்ஸ்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணி எழுதலாம் அப்படிங்கும்போது ஆர்டிகல்ஸில் நிறைய பேர்த்திட்ட கேட்டேன் கொஷின்ஸ், இந்த மாதிரி அதுக்கு எகெயின்ஸ்டாக என்ன இருக்குது, டெரரிசம்க்கு எகெயின்ஸ்டாக என்ன இருக்குது அப்படிங்கும்போது யாருக்குமே தெரில. அதாவது கேட்டவங்க எல்லாமே முஸ்லீம்ஸ் தான், இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க. நிறைய பேர்த்துக்கு கேட்டேன் தெரியல, பட் ஒரே ஒருத்தவங்களுக்கு தான் தெரிஞ்சுது. அப்போ நல்ல கருத்துக்கள் வந்து உங்க மதத்துக்குள்ளேயே பரவாத போது எப்படி அந்த நல்ல கருத்துக்களை வெளியில உள்ளவங்களுக்கு கொண்டு வர போறீங்க?
கரெக்ட். நெத்தியில் அடிக்கிற மாதிரி கேள்வி கேட்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கேள்வியை தான் கேட்டிருக்காங்க. அதாவது இந்த ஊருக்கு உபதேசம் செய்கின்ற உத்தமர்கள் முதலில் தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்லுகின்ற குறைபாடு இருப்பதை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை நூலான திருக்குரானுக்கும் நபிகள் நாயகத்தினுடைய வாக்குக்கும் மிகுந்த இடைவெளி காணப்படுகிறது. திருக்குரானை ஓதுபவர்கள் கூட அரபி மொழியிலே ஓதிவிட்டு அப்படியே முடித்து விடுகிறார்களே தவிர அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறிய முயல்பவர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். அதனுடைய விளைவுதான் நீங்கள் உங்களுடைய கேள்விக்கு பதில் கிடைக்காமல் போனதுக்கு காரணமே அதான். திருக்குரான் என்றாலே என்ன அர்த்தம் தெரியுமா? குரான்டா என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஓதுதல் என்று பொருள். ஓதிக்கொண்டே இருப்பதற்கு பெயர்தான் குரான். மூடிக்கொண்டே இருப்பது, மூடப்பட்டுக் கொண்டிருப்பதற்கு பேர் அல்ல குரான். ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். இந்த குரானை தினமும் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். திருக்குரான் சொல்கிறது, அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா. இந்த குரானை நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டாமா? உங்கள் இதயங்கள் எல்லாம் தாளிடப்பட்டு விட்டதா என்று குரான் கேட்கும். பூட்டி வச்சிருக்கியப்பா, குரானை சிந்தித்துப்பார். குரான்ல சிந்தித்துப்பார் சிந்தித்துப்பார் என்று சொல்லக்கூடிய வசனங்கள் மட்டும் 250 வசனங்கள் இருக்கின்றன. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இந்த குரானுடைய வசனங்களை நீங்கள் ஓத கேட்டால் குருடர்களைப் போலவும் செவிடர்களைப் போலவும் அதன் மீது அடித்துக் கொண்டு விழாதீர்கள். குருடனை போல படிக்காதே, செவிடனை போல படிக்காதே, ஆழ்ந்து சிந்தித்துப்பார். பல வசனம் இருக்கு. ஆனால் முஸ்லிம்கள் இந்த போதனைகளை எல்லாம் மறந்துவிட்டு இந்த திருக்குரானை வெறும் மன அமைதிக்காகவும் அல்லது நோய் நிவாரணத்திற்காகவும் அல்லது இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதற்காக மொழி தெரியாமலே ஓதுகின்ற நிலையை நாம் பார்க்கிறோம். இப்படி ஓதுவதிலே ஒன்றும் தடை இல்லை, ஓதலாம். மன அமைதிக்காக ஓதலாம், நோய் நிவாரணத்துக்காக ஓதலாம், தடை இல்லை. ஆனால் திருக்குரான் அருளப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? ஆரம்ப வசனமே சொல்லுகிறது, ஹுதன் லின்னாஸ், இது மனிதர்களுக்கு வழிகாட்டியாக வந்த வேதம். இது திருக்குர்ஆன் மனிதர்களுக்கு வழிகாட்டியாக வந்தது. திருக்குர்ஆனுக்கு இருக்கிற இன்னொரு பெயர் ஃபுர்கான். ஃபுர்கான் என்று சொன்னால் நன்மையும் தீமையும் பிரித்தறிவிக்கின்ற நூல் என்று அதற்கு பெயர். ஆக சத்தியத்தை தெளிவுபடுத்துகின்ற ஒரு நூல். திருக்குர்ஆனுக்கு இன்னொரு பெயர் திக்ர் என்று இருக்கிறது. திக்ர் என்றால் நினைவூட்டுதல். நீங்கள் யார், எதற்காக வந்தீர்கள், ஏன் வந்தீர்கள், எங்கே போகிறீர்கள் என்பதையெல்லாம் உங்களுக்கு நினைவூட்டுகின்ற ஒரு நூல். இப்படி பல விளக்கங்களை குர்ஆன் கொண்டிருந்தோம். முஸ்லிம்கள் அந்த குர்ஆனோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளாத காரணத்தினால் இத்தகைய விளைவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் இறைவனுடைய அருளினால் அந்த நிலைகளிலே இப்போது மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டு வருகிறது. இன்றைக்கு தமிழிலே கூட சுமார் 4-5 மொழிபெயர்ப்புகள் வந்துவிட்டன. இன்று பரவலாக அந்த பிரதிகள் எல்லா இடங்களிலும் கிடைக்கின்றன. முஸ்லிம்கள் அவற்றை ஓரளவுக்கு படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். நமது நிறுவனமாகிய IFT என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் இதிலே மிக முன்னணியிலே இருக்கிறது. குர்ஆனை தமிழிலே மொழிபெயர்த்து, மொழிபெயர்ப்பு மட்டுமல்லாமல் விளக்க உரையும் ஒன்றாக சேர்த்து எல்லோருக்கும், முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் புரிந்து கொள்ளத்தக்க விதத்திலே அதனை அமைத்து எல்லோருக்கும் அது கிடைக்கும்படியாக நாம் செய்திருக்கிறோம். அதுபோல நபிகள் நாயகத்தினுடைய வாக்குகளையும் தமிழிலே மொழிபெயர்த்து நாம் நூல்களை கொண்டு வந்திருக்கிறோம். நமது நிறுவனம் இதுவரை 150 புத்தகங்களை தமிழிலே வெளியிட்டிருக்கிறது. இப்படி பல பணிகளை செய்து கொண்டே இருக்கிறோம். இவற்றை அவர்கள் படிக்க ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பதில் தருவார்கள் என்று நான் கருதுகிறேன்.